أحبك مثلما أنت، أحبك كيفما كنت.
ரைட், இப்போ இதிலிருந்து நம்ம தெரிஞ்சு கொள்றோம்டா சுருக்கம், இஸ்லாம் என்றது குடும்ப வாழ்க்கை இஸ்லாம் வலியுறுத்துவதனுடைய பின்னணி இஅமாருல் அர்த், பூமியை நிர்வாகம் செய்தல், உலகத்தை நிர்வகித்தல். உலக நிர்வாகம் முழுதுமே குடும்ப வாழ்க்கையில தான் என்ன செய்யுது, தங்கி இருக்குது. இந்த குடும்ப வாழ்க்கைக்கு எதிரானது அந்த குரங்கு வாழ்க்கை. எது இன்றைக்கு இந்த குரூப் சொல்லக்கூடிய இந்த குரங்கு வாழ்க்கை வந்து அது குடும்ப வாழ்க்கை அப்படி என்று சொல்றதை நீங்க முழுசா எடுத்து பார்த்தீங்கன்னா அதனூடாக உலக நிர்வாகம் நடக்கும், உலகம் முன்னேறும், உலகம் அபிவிருத்தி அடையும். அதுபோல என்னது, அதாவது இரத்த உறவுகள், அந்த போண்டு என்ன செய்யும், மனித சமுதாயத்துக்கு இடையில லித்தஆரஹு, அந்த போண்ட், அந்த சம்பந்தம் என்ன செய்யும், உருவாகும். ஒத்தருக்கொத்தர் உதவி செய்கின்ற தன்மை உருவாகும், நாடு கட்டி எழுப்பப்படும், இது அதாவது வீடு கட்டி எழுப்பப்படும், இதெல்லாம் நடக்கும். அதே போல என்ன, அதாவது முறையான உறவு என்கின்ற அடிப்படையில் இன்னும் நம் இது மாணவியன் பேசல, எப்படிப்பட்ட ஒரு நிம்மதியான மாத்தியன் பேசுகிறேன், கல்பு எப்படிப்பட்ட உற்சாகத்தை அதுல அடையும் என்ற ஒரு பகுதி இருக்குது. இவைகள் எல்லாவற்றையும் சொல்லும். இதனுடைய கிளை பகுதிகளாகத்தான் இந்த சந்ததி பெருகுதல், அதே போல என்ன இரத்த உறவுகளுக்கு இஸ்லாம் கொடுத்த அந்த வலியுறுத்தல்கள், அதே போல இந்த நசபுகளை பேணுற சம்பந்தமான அந்த பகுதிகள், இதெல்லாம் அதுக்கு கீழே தான் என்ன செய்யுது வருது. எனவே திருமணத்துடைய அந்த மகாசிதுகள், அந்த இலக்குகள் என்று நம்ம பார்க்குற டைம்ல இதா எல்லாத்தையும் சுருக்கமான ஒரு தலைப்பு என்னன்னா இஅமாருல் அர்த், பூமியுடைய முறையான நிர்வாகத்துக்கு குடும்பம் கட்டாயமானது. பூமியுடைய முறையான நிர்வாகத்துக்கு குடும்பம் கட்டாயமானது. இதில் இருக்கிற ஒவ்வொரு பகுதியும் அந்தந்த இடத்துல வரும். அதாவது அதிகமான குழந்தைகள் பெற்றுக்கொள்ளல் அப்படின்றது இஸ்லாம் எங்க சொல்லுது, அது போல என்ன விபச்சாரத்துக்குரிய அந்த சட்டங்கள் என்ன, பாத்திலான திருமணத்துக்குரிய சட்டங்கள் என்ன, இரத்த உறவுகளை பேணுதல் என்றா என்ன, அதே போல என்ன இந்த மாதிரி திருமணம் நடந்தால் விபச்சாரம் நடந்தால் சட்டம், அதெல்லாம் விரிவாக அந்தந்த டைம்ல வரும். சுருக்கமாக அமாருல் பூமியுடைய நிர்வாகம் நடக்க வேண்டும் என்றால் குடும்பவியல் இருக்கணும். அதுவும் இஸ்லாமிய குடும்பவியலால் தான் முழு உலகமும் சிறப்பான முறை நிர்வகிக்க முடியும். இதுல எல்லா திருமணங்களையும் இஸ்லாம் என்ன செய்து உள்ளடக்குது என்றதை நம்ம தெரிஞ்சு கொண்டோம்.
زوجتي أنت حبيبتي أنت.